திருவள்ளூர் அடுத்த விடையூர் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ கணபதி ஸ்ரீ கந்தசாமி ஸ்ரீ கங்கையம்மன் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலய மகா கும்பாபிஷேகம் பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட விடையூர் கிராமத்தில் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம், கந்தசாமி முருகர் ஆலயம், ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம், ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம் ஆகிய தனித்தனியே அமைக்கப்பட்ட கோவில்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த 14ஆம் தேதி யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கப்பட்டு 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கணபதி ஓமம், லட்சுமி ஓமம், நவகிரக ஓமம் நடைபெற்றது. 16ஆம் தேதி புதன்கிழமை புதிய சிலைகளுக்கு கண் திறத்தல் பூஜை செய்யும் கோ பூஜை தீர்த்த சந்திரகணம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான வெள்ளிக்கிழமை 4ஆம் கால பூஜையுடன் பிரதான கலசங்கள் புறப்பாடு நடைபெற்று ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ கந்தசாமி முருகர், ஸ்ரீ கங்கை அம்மன், ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் ஆகிய கோவில்களில் மேலுள்ள கலசங்களுக்கு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை கோபுர உச்சியில் உள்ள கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி ஆலயத்தில் கூடியிருந்த பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ என் மணி சிவச்சாரியார் முன்னிலையில் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்து பக்தர்களுக்கு அன்னதானம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் விடையூர் ராமன் கோவில் மேல்விலாசம், மணவூர், கடம்பத்தூர் லிட்டர் பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிங்கிளாக வர நேற்றுங்க.
ம்.
மணி கொஞ்சம் மணி இல்லை.